அனைவருக்கும் வணக்கம். மண்டைக்குள் சென்று தொண்டைக்குள் நின்றது, இதுதாங்க இன்னைக்கு தலைப்பு. கடற்கரை ஓரத்தில் காலார நடக்கையில் நிலவின் ஒளிப்பட்டு வெள்ளை நீர்த்துளிகள் வெள்ளியாய் மின்ன, அதில் துள்ளி குதித்தது மீன் குவியல் என்ன. அழகின் அசைவறியாமல் குதித்து நின்றேன். அதன் இசைவறியாமல் படகில் பிடித்து ஏற்றினர். அள்ளி அவித்திடவே அலையுது மனசு, கிள்ளி பொறித்திடவே கிளறுது உமிழ்நீர் என்றான் கடைக்கார ஒருவன். விழுந்தது என் செவிதனில். சற்றே தூரம் சென்றேன். ஆளில்லா இடத்தில் அமர எண்ணினேன். ஆசையில் காய்ந்த மணலில் சாய்ந்தேன். முதுகில் முள்ளென்று குத்தியது. ஆவென கத்தி அடுத்த நொடி எடுத்தேன். மீன் முள்ளென்று கண்டேன். காய்ந்த கருவாட்டு முள் கதைத்தது கதை கதையாய். சொல்லென்று சொன்னேன். செதிலுக்குள் உறைந்த கவலைதனை என் செவிக்குள் உரக்க சொல்லியதே. கவலை மீனுக்குள் கவலையா என்றே கொடுத்தேன் செவிதனை. என்னை வலை வீசி பிடிக்கும்போது வாடவில்லை. விலைவாசி ஏறும்போது மகிழவில்லை. கழுத்தினை பிடித்து அறுக்கும் போதும் கதறவில்லை. துண்டு துண்டாய் நறுக்கும் போதும் கூட பதறவில்லை. பேரம் பேசி விற்கும் போதும் விழவில்லை. காரம் பூசி வறுக்கும் போதும் அழவில்லை. வங்கக்கடலில் வாழ ஏங்கும் என்னை வாங்கி வந்தார் சகுனம் பார்ப்போர். வாஸ்து மீனாக வாசலில் கண்ணாடி பெட்டியில் அடைத்தார். உடைத்து வெளிவர இயலாம கிடந்தேன். அவர் உடைத்து விடக்கூடாதென குவளையில் குமுறினேன். அப்போதும் நான் உடையவில்லை. அப்போதும் நான் உடையவில்லை. பல எண்ணங்களுடன் பெருவெள்ள நீர்நிலைதனில் நீந்தாது வண்ணமீனாக வண்ணமில்லா சிறு வெள்ளை கண்ணாடி குடுமைதனில் சேர்த்தாரே சேர்த்தாரே. வண்ணத்துடன் பிறந்தது குற்றம் போலும் என் எண்ணத்தையும் சேர்த்தே தான் அடைத்தாரே. கலங்கவில்லை அப்போதும் நான். கண்காட்சிகளாய் மீன் கண்காட்சிகளாய் நான்கு சுவற்றுக்குள் மக்குகிறது எங்கள் உணர்வு. புரியாமலிடும் செயற்கை உணர்வால் செரிக்க மறுக்கிறது, செத்து மடிகிறது எங்கள் உயிரினம். அப்போது மனம் தளரவில்லையே. கோயில் குளங்களில் பொறி போட்டு கண்டு களிக்கின்றனர், மகிழ்கின்றோம். ஏரி குளங்களில் ஏகபோகமாய் வளர்க்கின்றனர் என்று ஏலமிடுகுவாரோ என்று தவிக்கின்றோம். எமை கொத்தி தின்ன பறவைகளும் பீத்து தின்ன உண்ண உணவுகளும் உள்ள போதும் எதிர்த்து எழவில்லையே. நோய்க்கு மருந்தாய் பயன்படும் நாங்கள் படும்பாட்டை யார் உணர்வார் என்று புலம்பவில்லை. மச்ச அவதாரம் ஒன்றெடுத்து மற்ற உயிரினங்களை காத்தாராம் மச்ச புராணத்தில். மச்சமெனும் எங்கள் உயிரினை காக்க அரிதாரம் ஒன்று பூசி அவதாரம் ஒன்று எடுப்பாரோ என்று ஏங்கவில்லை. மீனம் ராசி என்று பேசி வருகின்றனர். கூடவே ருசித்தும் புசித்தும் வாழ்கின்றனர். கயல்விழி என்று பெயரிடுவர். அவர் கண்களில் பட்டால் கண்டம் துண்டம்தான் என்னன்பேன். அப்போதும் என் மனதை குழப்பவில்லையே.
எங்களால் வாழும் அவர்கள் மீனவர்கள். அவன் பெயர்தனில் மீனென்றே முதலெழுத்தாய் தலையெழுத்தாய் இருக்க மீனவன் என்றே கடல்தனை தத்தெடுத்தனர். மீனவர்களை சுட்டொழிக்கும் வெறியர்களை வெறிகொண்டு வெட்டொழிக்க யார் வருவாரோ என்று வியர்க்கும் எங்கள் வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் கலந்தால்தான் கடல் நீர் உப்பாய் கரிக்கிறது என்று மூச்சற்ற கருவாட்டு முள் முள்ளிறைக்க முணுமுணுத்தது. அது முணுமுணுத்த வார்த்தைகள் மண்டைக்குள் சென்று தொண்டைக்குள் நின்றது, வகை தொகை இல்லாமல். நன்றி, வணக்கம்.